Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் நடக்கும். உன் சாயின் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்காமல் தட்டிவிட்டு செல். என் செல்லமே, இன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு வகையில் ஏதேனும் ஒரு வழியில் எதிரிகள் இருக்கத்தான் செய்வார்கள். இந்த எதிரிகளை கண்டு பயப்படுவோர் பலர், பணிந்து போவோர் பலர், தப்பிக்க வேண்டி பாராட்டுவோர் பலர், வழிவகை தெரியாது எதிர்த்து சின்ன பின்னமாவோர் சிலர். இவையெல்லாம் ஏன் என்று எண்ணி பார்த்தால் ஒன்றே ஒன்று மட்டும்தான் புலப்படும். அதுதான் ஒன்றுமே இல்லாதது. இந்த ஒன்றுமே இல்லாததற்காகவா நீ இவ்வளவு விஷயத்தை நீ பாடாய்படுத்து கொண்டிருக்கிறாய் உன்னை? ஆகவே உன் எதிரியை நீ நிச்சயம் வெல்லலாம், வெற்றி பெறலாம். முதலில் எதிரியை வெல்லக்கூடிய மிகச்சிறந்த ஆயுதம் அவர்களை பொருட்படுத்தாமல் இருப்பதுதான். கிராமப்புறங்களில் இன்றும் இந்த பேச்சு வழக்கில் இருக்கும். சூரியனை பார்த்து நாய் குரைக்கிறது உனக்கென்ன என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள் அல்லவா? அதுதான் என் செல்லமே. எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் நம் எதிரியை புறக்கணிக்கின்றோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் அவனை லட்சியம் செய்யாமல் இருக்கிறோமோ, அவ்வளவுக்கு அவ்வளவு அவன் சோர்ந்து போவான். அவர்களை இவ்விதம் சோர்வடையச் செய்வதன் மூலம் நாம் வெற்றி பெறவான் வெற்றி பெறுகின்றானா வெற்றி பெற்று கொள்ளுவோம் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் வரும். எப்படி இவன் என்ன செய்தாலும் இப்படி கல்லூரி மங்கனாக இருக்கிறானே என்று அவன் எண்ணும்படி செய்துவிட்டால், அதற்கு மாறாக இதனை விடுத்து அவனை செய்கைகளையே அப்படியே நாமும் பிரதிபலிக்கக்கூடாது. அப்படி பிரதிபலித்தோமானால் சர்வ நாசம் நிச்சயம் என்பதை சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அவனால் உனக்கு உருவான பிரச்சனை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்பதை அவனுக்கு தெரியக்கூடாது. புரிகிறதா என் செல்லமே? சிலரது வாழ்வில் முன்னேற்றம் அடைவதே அனைவரின் இலக்காக உள்ளது. ஆனால் சில மோசமான பழக்க வழக்கங்கள் நம்மை ஆட்கொண்டு விடுகின்றன. அந்த வகையில் நம்முடைய பழக்க வழக்கங்கள் பல நம் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிடும். புகழை விரும்புதல், அங்கீகாரம் பெற்று புகழை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக அனைத்துக்கும் தலையாட்டுவது, பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காக அனைவரையும் திருப்திப்படுத்த முயல்வது ஆகியவை நம்முடைய அதிகாரத்தை குறைத்துவிடும். ஆகவே மரியாதையை சம்பாதிக்க உனது முடிவுகளில் உறுதியாகவும் நியாயமாகவும் இருக்க வேண்டும். புகழ் மங்கிவிடும், ஆனால் மரியாதை என்றென்றும் நிலைத்து நிற்கும். கடின உழைப்பு அதுவாக கவனிக்கப்படும் என்று நம்பு.
உன்னை பங்களிப்புகளை தீவிரமாக வெளிப்படுத்தாவிட்டால் உனது சாதனைகள் கவன கவனிக்கப்படாமல் போகலாம். ஆகவே கலந்துரையாடல்களில் வெளிப்படையாக பேசி உனது சாதனைகளை பகிர்ந்து கொண்டு உனக்கான வாய்ப்புகளை உருவாக்கு. வாய்ப்புகள் உன் மடியில் விழும் வரை காத்திருக்காதே. அர்த்தமுள்ள முடிவுகளை எடுக்காமல் போகும் எடுக்காமல் எப்போதும் பிஸியாக பணிகளை செய்வதால் மட்டும் முன்னேற்றம் அடைந்துவிட முடியாது. ஆதலால் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் இலக்கு நோக்கி செயல்பட கவனம் செலுத்து. ஏனெனில் அவ அளவை விட தரமே எப்போதும் முக்கியம். அதே சமயத்தில் வளர்ச்சிக்கு விமர்சனங்கள் முக்கியம் என்பதால் அவற்றை பர்சனலாக எடுத்துக்கொள்ளாமல் விமர்சனம் என்பது நம்மை மேம்படுத்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்குமான வாய்ப்பு என்று நினைத்து கொண்டு விமர்சனை கண் விமர்சனங்களை கண்டு அஞ்ச வேண்டாம். அர்த்தமுள்ள முடிவுகளை எடுக்காமல் எப்போதும் சுறுசுறுப்பாக பணிகளை செய்வதால் மட்டும் முன்னேற்றம் அடைந்து விட முடியாது. ஆதலால் அதிக தாக்கத்தை ஏற்படுத்தும் இலக்கு நோக்கி செயல்பட கவனம் செலுத்து. ஏனென்றால் அளவை விட தரமே எப்போதும் முக்கியமாக கணிக்கப்படும். திறமையின்மை அடையாளம் மற்றும் பலவீனமாக உதவி கேட்பதை நினைக்காமல் நம் வரம்புக்குட்பட்டு மற்றவர்களிடமிருந்து உதவி பெறுவது, சுய விழிப்புணர்வு மற்றும் பணிவு ஆகியவற்றை கற்றுக்கொள்ளும் விருப்பத்தை வெளிப்படுத்தும் என்பதால் தேவைப்படும் சமயங்களில் தனியாக இல்லாமல் அடுத்தவர் உதவியை நாடுவது மிகவும் நல்லது. ஆம் செல்லமே, சில இடங்களில் நாம் செய்யும் தவறுகளே வாழ்க்கையை சுமூகமாக ஓட்ட கற்றுத்தருகிறது. அனுபவம் தரும் பாடத்தை எந்த ஆசிரியராலும் கற்றுத்தர முடியாது. நேற்று ஏற்பட்ட இழப்புகளை மறந்து நாளை வெற்றியினை நோக்கி நம்பிக்கையுடன் நகர்வதுதானே வாழ்க்கை. உழைப்பு உடலை வலிமையாக்குவது போல் வாழ்வில் ஏற்படும் அனுபவங்களே நம் மனதை வலிமையாக்கும். வாழ்வில் சில நேரங்களில் தொடர்ந்து சோதனைகளும் பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். அவற்றை நம்பிக்கையுடன் எதிர்நோக்கி மனம் தளராமல் முயற்சி செய்து முன்னேறுவதே வெற்றிக்கான வழியாகும். என் செல்லமே, தினம் தினம் வாழ்வில் எதிர்படும் பிரச்சனைகளால் உண்டாகும் அனுபவம்தான் நம்மை சரியான பாதையை நோக்கி நகரச் செய்யும். நம் வாழ்க்கையை குறை கூறும் யாராலும் நம்முடைய வாழ்க்கையை ஒரு நொடி கூட வாழ முடியாது. எனவே அடுத்தவர் வாழ்க்கையை பற்றி குறை கூறாமல் இருப்பது நல்லது. புரிகிறதா என் செல்லமே? அனுதாபத்தாலோ உணர்ச்சி வேகத்தாலோ எந்த முடிவும் எடுக்காமல் இருப்பது நல்லது. அதே சமயத்தில் எளிமையாய் வாழப் பழகுவது அதைவிட சிறந்தது. நமக்கு எளிதாக கிடைக்கும் என்று ஒன்று நம்மை போன்ற ஒருவருக்கு பல போராட்டங்களுக்கு பின்புதான் கிடைக்கும்.
புரிகிறதா? அதனால் கிடைப்பவற்றை மதித்து பழகுவதன் பழகுவதுடன் எளிமையாக வாழ்ந்திடவும் பழக வேண்டும் என் செல்லமே. ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையில் ஓடும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடு, விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள். ஆனால் எச்சரிக்கையுடன் இரு. முழுமையாக நம்ப நீண்ட காலம் தேவை. நீ விழுந்த போதெல்லாம் தாங்கி பிடிக்கும் இந்த கை, மனம் உடையும் போதெல்லாம் தட்டி கொடுக்கும் இந்த கை, தனியே நீ அழும்போதெல்லாம் உன் கண்ணீரை துடைக்கும் இந்த கைதான். அது வேறு யார் கையும் அல்ல என் செல்லமே, அது என்னுடைய உன் சாய்பாபாவின் கைகளாகும். கிழிந்த புத்தகத்தில் கூட நீ உயர்ந்து வாழ ஒரு சில வரிகள் இருக்கும். ஒரு முறையேனும் படித்துப்பார். என் வார்த்தைகள் சில உன் வாழ்வின் உச்சத்தை தொட வைத்துவிடும். தொடர்ந்து என் சரித சத்சரிதத்தை படி. நிச்சயமாக உனக்கான வாழ்வு அந்த இடத்தில் தொடங்கும் என் செல்லமே. தன் இரத்த உறவுகளை பிறரிடம் கையேந்த விட்டுவிட்டு பெருமைக்காக எங்கோ உள்ளவர்களுக்கு பண உதவி செய்தால் என்ன சிறப்பு? அதில் என்ன சிறப்பு இருக்கிறது? அதனால் ப பயன் ஏதும் இல்லை. உன் கண்களுக்கு முன்னால் கஷ்டப்படுபவர்களுக்கு நீ உதவி செய். நிச்சயமாக அதுதான் உனக்கான கோடி புண்ணியங்களாக ஏற்றுக்கொள்ளப்படும். எதையாவது நீ முயன்று அது கிடைக்காத பட்சத்தில் அது உனக்கு கிடைப்பதற்காக விதிக்கப்படவில்லை என எடுத்துக்கொள். ஒரு பொருள் விடயம் உனக்கு கிடைத்தவது கிடைப்பதற்கு உன்னுடைய கர்ம வினைகள் அதற்கு ஒத்துப்போக வேண்டும். தாமதமாய் தர ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் நான் அளிக்கக்கூடிய யாவுமே உனக்கு நன்மையை தரவல்லது. ஆகவே அதற்காக காத்திரு என் செல்லமே. நீ எதிர்பார்த்த காரியம் நிச்சயமாக நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.